சும்மா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு அற்ப தேர்தலாக பார்க்குறேன். கேடுகட்ட அருவருக்கத்தக்க அரசியலாக பார்க்குறேன். நீ ஏத்தன போன வருஷம் ஏத்தாம என்ன பண்ண? அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்லை. இதை கார்த்திகை இது இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது தானே? ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது. அப்போல்லாம் அந்த மலை இல்லையா? அப்போ அந்த விளக்கு தூண் இல்லையா? ஏன்னா 2 மாசம் பிப்ரவரியில தேர்தல் வருது, அதுக்கு இதை எழுதணும்.
இப்ப 2014 17 இந்த பிரச்சனை வரும்போது அதிமுக நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு அதே அதிமுக அரசுக்கு எதிராக பேசுறாங்க. பாஜக செயல்பாடுகள் ஆதரித்து அதிமுக பேசுது.
நீங்க என்ன இப்படி ஒரு சிறுபிள்ளை மாதிரி அண்ணன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிற? கூட்டணி வச்சுட்டு அப்புறம் ஏத்து பேசுவியா? நீ எந்த தர்மத்தை விடவும் கூட்டணி தர்மம் பெருசுன்னு உனக்கு தெரியாதா? கொள்கையாவது இதாவது ஏதாவது பேசிட்டு நீ. கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு. கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு. அவரே சொல்றாரு 10 நாளைக்கு முன்னாடி, திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்க தான்ட்டு. இதான் திராவிடம். தீபம் ஏத்துறதுக்கு சிரிக்காத நீ. இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ, அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்ட ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க. கூட்டணி கூட்டணி வச்சுட்டு சொல்ல இப்படி எஜமா கோச்சுக்க மாட்டாப்லையா? சொல்லு. நீ என்ன இடி ரைடு வரணும்னு நினைக்கிறியா? இல்ல ஏதோ பிரச்சனை என்ன?
மத வழிபாடு இல்ல, அரசியலே இருக்கக்கூடாது, அரசியல் இருக்கக்கூடாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லா பேருமே சகோதரர்கள் தான். மாமா மச்சின அண்ணன் தம்பியா தான் இஸ்லாமியரோட பழகுறோம் எல்லாருமே. இங்க வந்து ஜாதி மதம் இதே கிடையாது, பிணக்கே கிடையாது. இப்ப கூட என்னன்னா, இந்த திருப்பரங்குன்றம் மலையில முன்னாள் ஆயிடுச்சும் பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு வர்றதுக்கு உங்களுக்கு தெரியும், நம்முடைய எம்பி ராமநாதபுரம் எம்பி அவர் தான் அதை தூண்டி விட்டது, அவர் தான் பிரச்சனையை உருவாக்கினார். இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவர் கேட்கிற, அங்க ஏற்கனவே தூண் இருக்கு, அந்த தூண்ல விளக்கு ஏத்தணும் அப்படின்றார். அது அங்க இருக்க அந்த அந்த சிக்கந்தர், அது என்ன சிக்கந்தர் தர்காவில இருந்து 15 மீட்டர் தள்ளி, அது அங்க வேற மலையில இருக்கு. இந்த மலைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. பாதையெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா பக்கமும் போகலாம். மலையில ஏறுறதுக்கு இந்த பாதை தான் போகணும். நம்மளா இதையும் சொல்லக்கூடாது. இதெல்லாம் இதுதான் துஷ்பிரயோகம்ன்றது. நீங்க நான் சொல்ற கேளுங்க, நீதி அரசர் அங்க ஏத்துறதுக்கு ஏத்துங்க. ஏன்னா அந்த தூண் இருக்கு, இல்லைன்னா எதுக்கு அந்த தூணை வச்சிருக்க போறாங்க? விளக்கு ஏத்துறதுக்கு தூண். இதுக்கு வந்து இஸ்லாமிய அமைப்பு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. நாம பேசுற, நம்ம பேட்டி கூட எதுவும் இது வந்து விளையாட்டா பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன், நாங்க அண்ணன் தம்பியா மதுரையில பழகிட்டு இருக்கோம்ப்பா. எங்க ஜாதியே எங்களுக்கு கிடையாது, மதம்லாம் கிடையாது. இதுல என்னன்னா, இந்த அரசாங்கம் இந்த தேர்தல் நேரத்தில் இதை ஒரு மத பிரச்சாரமாக எடுத்துக்கொண்டு செய்யறாங்களோ என்ற சந்தேகம் வருது. அவ்வளவுதான். ஒரு நீதி அரசர், ஒரு நீதி அரசர்ல 3 நீதி அரசர் சொல்லிட்டாங்க.
தனி நீதிபதி உத்தரவு தான் சார்.
ஏத்துறதுக்குண்ணா
ஒரு மலை மேல 100 வருஷத்துக்கு மேல உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட தீபம் ஏத்துறாங்க. அதுக்கு தான் ப்ரூஃப் இருக்கு.
எனக்கு அதுக்கெல்லாம் போகலைங்க.
அதுக்கு தானே ப்ரூஃப்.
எங்களுக்கு நீங்கள் வரலாறுலாம் சொல்ல வரும். நான் சொல்கிறேன், இப்போ நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், எப்படி கலைஞர் அவர்களுடைய நினைவிடம் அமைப்பதற்கு ஒரே நாளில் ஒரு நாள் இரவுலேயே நீதி அரசரை தட்டி 8 வழக்குகளையும் வாபஸ் வர வச்சு ஆணை பெற்று அங்கே நம்ம கடற்கரையில் எப்படி அமைச்சாங்க. அப்ப நீதியரசருடைய தீர்ப்பு நியாயமானது. இன்னைக்கு 3 நீதிபதி சொல்லியிருக்காங்க. இந்த 3 நீதிபதி சொன்னதை எப்படி ஒரு அரசாங்கம் மதிக்க மாட்டேன்றதுன்னா கேள்வி. நான் மற்றதுக்கெல்லாம் போக விரும்பலை. மற்றதெல்லாம் மதம், நான் வந்து எங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. நாங்கள் மதசார்பற்ற இயக்கம்.
ஆனா வெளிப்படையா ஆதரிக்கிறீங்க, வெளிப்படையா பாஜகவுடைய செயல்களை ஆதரிக்கிறீங்க
நாங்கள் நீதி அரசு நான் கேட்குறேன், இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க. நாங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு நீதியை மதிக்கணும், ஒரே நிலைப்பாட்டில் இருக்கணுன்றதான் எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, வெளிப்படையா பாஜக இந்த செயல்ல ரொம்ப வெளிப்படையா ஆதரிக்கிறீங்களா சார்?
அதெல்லாம் அதுக்கு அப்படியெல்லாம் அது அப்படின்னா முதல்ல அது மனிதாபிமானம்.
கைது செய்யப்பட்டவரை போய் ராஜன் செல்லப்பா பாக்குறாரு.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க போறதுல நாங்கள் கலந்து அதிமுக கலந்துக்கிற சொல்லி எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னாரா? நாங்கள் எதுவும் கலந்துக்கிட்டோமா? நான் போனானா? எங்கள் கழக நிர்வாகிலாம் போனாங்களா? அங்கே இருக்க கழக நிர்வாகிலாம் வந்தாங்களா அந்த தீபம் ஏற்றுறதுல? அது இல்லை சார். ஒருத்தர் கொண்டு போயிட்டாங்கன்னா, நண்பரை பிடித்து போயிருக்காங்கன்னா நண்பரை போய் பார்க்கறதுல தப்பு இல்லையே.
இஷ்யூ வேற இல்ல சார்.
இஷ்யூ எந்த இஷ்யூவா இருந்தா, உலகேஸா இருந்தா கூட ஒரு நண்பன் என்ன போய் கேட்கறது தப்பு இல்லை. அதை தடுக்கக்கூடாது, அவ்வளவுதான். அவனோட கலந்துக்கிற கூடாது.
இது சமூக நல்லிணக்கம் பாதிக்க எல்லண்டோட இஷ்யூவா இருக்கு.
நீ இதெல்லாம் நீங்களா பிரச்சாரத்தை அப்படி பண்ணி விடுறது. இதான் ஆளுங்கட்சியுடைய, இதான் ஆளுங்கட்சி, இதான் ஆளுங்கட்சி. இப்ப இவர் மூலமாக இதுல ஏதாச்சும் குளிர்காயலான்னு சொல்றாங்க. அதிமுக பிஜேபிக்கு சப்போர்ட்டு, மதவாதத்துக்கு சப்போர்ட்டு அப்படின்னு. நோ, அதிமுக பிஜேபிக்கு சப்போர்ட்டு, மதவாதத்துக்கு சப்போர்ட்டு அப்படின்னு. நோ. எங்களுக்கு அம்மா காலத்திலும் சரி, தலைவர் காலத்திலும் சரி, எங்க கட்சி நான் தொடங்கினதே இஸ்லாமியர்களை வச்சுதான். நீ எங்க கட்சி எங்க தலைவருக்கு உதவி பண்ணியதே ரகுமான், கீழக்கரை ரகுமான் தான். இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடமே ரகுமானுக்கு சொந்தமான இடம். இந்த இடங்க இப்ப நம்ம உட்கார்ந்துருக்க மாவட்ட அலுவலகம், இந்த இடமே அவங்களுக்கு சொந்தக்காரவங்களுடைய இடம் தான். அவங்க இடத்துல தான் நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். நீங்க புரிஞ்சுக்கங்க, எங்களுக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இஸ்லாமியர்கள் சகோதரர்கள், மாம மைத்துனர்கள். அண்ணா திமுகவுக்கு அதே தான்.
சார், என்டிஏ கூட்டணியோட ஆனா உங்களோட அலைன்ஸ்ல இருக்கிற BJP அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணது சரியா?
ஏங்க, ஆளாளுக்கு ஒரு கொள்கை இருக்கும். அண்ணா 67 ஆட்சி அமைத்தார். ரெண்டு கம்யூனிஸ்டுக்கும் பிடிக்காது. இப்போதான் இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய மார்க்சிஸ்ட் இணக்கமாக இருக்காங்க. அண்ணா காலத்தில் இணக்கமாக இருக்க மாட்டாங்க. சுதந்திரா கட்சி, ராஜாஜி, லீக்கு, இஸ்மாயில் சாஹிப், இவங்களுக்கு அவங்களுக்கும் பிடிக்காது. அவங்கெல்லாம் சேர்த்தாங்க. சேர்த்தார் இல்லையா? தேர்தல் என்பது பார்ட்னர் சார். அந்த தேர்தலுக்கான பார்ட்னர். கொள்கை என்பது தனித்தனி கொள்கை. அது வேஷ்டி, நாங்கள் உடுத்திருக்க வேஷ்டி தான் எங்கள் கொள்கை. கூட்டணி என்பது தோளில் போட்டிருக்க துண்டு, அது எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். கூட்டணி என்பது தோளில் போட்டிருக்க துண்டு, அது எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன சொன்னேன்? இதை காட்டில உங்களுக்கு விளக்கம் சொல்லணுமா?